அனைவருக்கும் வணக்கம். வெற்றி என்பது நம் வாழ்வில் பல தருணங்களில் அனைவருமே அடைய விரும்பும் ஒன்றுதான். சிலர் பலவிதமான முயற்சி செய்தும் வெற்றி கிடைக்காது. ஏனென்றால் நாம் நம்மை அறியாமலே சில தவறான செயல்களை செய்து கொண்டிருப்போம். அந்த வகையில் நம் வெற்றியை தள்ளி போடும் முக்கியமான எட்டு பழக்கங்களை பற்றி நாம் இன்றைய பதிவில் காணலாம். ஒன்று, தோல்வி பயம். எதையாவது முயற்சித்தால் தோற்று விடுவோமோ என்ற தோல்வி பயம் பல புதிய விஷயங்களை முயற்சிப்பதிலிருந்து பின்வாங்க வைக்கிறது. இந்த பயம்தான் வெற்றியின் முதல் எதிரி. இரண்டு, எதிர்மறை எண்ணம். தோல்வியாளர்கள் எதிர்மறையான எண்ணங்களில் எப்போதும் மூழ்கி கிடப்பார்கள். அவர்களின் திறமைகள் மீது அவர்களுக்கு ஒருபோதும் நம்பிக்கை இருக்காது. எல்லா சமயங்களிலும் அவர்களின் பலவீனங்கள் மீது கவனம் செலுத்துவதால் எதிலும் முன்னேற்றம் காண மாட்டார்கள். நம் எண்ணங்கள் தான் செயலாக மாறும், செயல்கள் தான் வெற்றியின் அடிப்படை என்பது எப்போதும் நினைவிருக்கட்டும். மூன்று, பொறுப்பின்மை. தோல்வியாளர்கள் தங்கள் செயல்கள் மற்றும் விளைவுகளுக்கு பொறுப்பை ஏற்க மறுக்கின்றனர். அதற்கு மாறாக அவர்களின் தோல்விக்கு பிறரை காரணம் கூறி குற்றம் சாட்டுகின்றனர். இது அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சியை பெரிதும் தடுக்கிறது. நம்முடைய இன்றைய நிலைக்கு நாம் மட்டுமே பொறுப்பு என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான்கு, கவன சிதறல். ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டுமே நம்மால் சிறப்பாக செய்ய முடியும். அவ்வாறில்லாமல் ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யும் போது நம்முடைய கவனம் பெரிதும் சிதறடிக்கப்படுகிறது. ஆகையால் நம் வெற்றியும் தாமதப்படுத்தப்படுகிறது மற்றும் தொடர்ந்து போராடுவதில் கஷ்டப்படுகிறார்கள். கவன சிதறல் ஏற்படும் போது நம்மால் முக்கியமான முடிவுகளை நிச்சயம் எடுக்க முடியாது. ஐந்து, தள்ளி போடுதல். எந்த வேலையையும் சரியான நேரத்திற்கு செய்யாமல் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பார்கள். முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டு செயலை தாமதப்படுத்துவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். தோல்விக்கான முக்கிய காரணம் இதுதான். இங்கு நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். பொதுவாகவே வெற்றியாளர்கள் எந்த நேரத்திலும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். எந்த செயலையும் நன்றாக சிந்தித்து உடனே நிறைவேற்றும் ஆற்றல் உடையவர்களாக இருப்பார்கள். ஆறு, எதையும் புதிதாக கற்க மாட்டார்கள். ஒரு சிலரிடம் புதிய அறிவு மற்றும் திறன்களை வளர்த்து கொள்ளும் மனப்பக்குவம் இருக்காது. அனைத்துமே எளிதாக கிடைத்துவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். மாறிவரும் உலகிற்கேற்ப நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என அவர்கள் நினைக்காததால் வெற்றி அவர்களுக்கு எப்போதும் எட்டா கனியாகவே இருக்கிறது.
ஏழு, மற்றவர்களை குற்றம் சாட்டுதல். தங்களின் தோல்விகளுக்கு மற்றவர்கள் மீதும் பிற சூழ்நிலைகளின் மீதும் பழி சுமத்துவார்கள். தங்களின் தவறுகளுக்கு பொறுப்பேற்க மறுப்பதால் அவர்களின் வாழ்க்கை எந்த வகையிலுமே வளர்ச்சியடையாது. எட்டு, எதிர்மறையான நபர்களுடன் பழகுவார்கள். ஒருவன் வாழ்க்கையில் தொடர் தோல்விகளை சந்திப்பதற்கு அவன் எதிர்மறை மனநிலை அதிகம் கொண்ட நபர்களுடன் பழகுவதும் முக்கியமான காரணமாக இருக்கிறது. அத்தகைய நபர்களுக்கு எவ்விதமான குறிக்கோளும் இருக்காது. எனவே அவர்களுடன் நாம் சேரும்போது நம்முடைய வாழ்க்கை சுழற்சியும் நிச்சயம் எதிர்மறையாக மாறிவிடும். எதிர்மறையான எண்ணங்களை மட்டுமல்ல, எதிர்மறையான நபர்களையும் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. இந்த எட்டு பழக்கங்களில் ஏதேனும் உங்களிடம் இருந்தால் அதை ஒப்புக்கொண்டு உடனடியாக விட்டு விலகுவதற்கான முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் எண்ணியதை எண்ணியபடி சாதிக்க முடியும். நன்றி, வணக்கம்.